Hi friends, welcome to my kitchen. வாங்க இன்றைக்கி சாஃப்டாக சப்பாத்தி செய்யலாம். வாங்க ஈஸியாக செஞ்சிடலாம். சின்ன சின்ன டிப்ஸு தான், மறுநாள் ஆனாலும் சாஃப்டாகவே இருக்கும். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. வாங்க செய்யலாம். 2 கப் கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பை நல்லா கலந்து விட்டுக்கோங்க மாவோட. 1 கப் தண்ணி ஊற்றிக்கோங்க. நல்லா பிசைஞ்சுக்கோங்க. நல்லா பிசைஞ்சுக்கோங்க. நம்ம அடித்து பிணைய போகிறதில்ல, எண்ணெய் ஊற்றியும் பிணைய போகிறதில்ல. ஈஸியாக செஞ்சிடலாம். லைட்டாக தண்ணி இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. நம்ம தொட்டு இழுத்தா நம்ம கையில் வந்து மாவு லைட்டாக ஒட்டணும். பாருங்கள் ஒட்டுதா? இதுதான் பக்குவம், சரியான பக்குவம். இது ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிடலாம். வாங்க சப்பாத்தி போடலாம். வாங்க ஹாட் பாக்ஸில் ஒரு துணியை போட்டுக்கோங்க. அடியில் துவட்டு மாவு எடுத்துக்கோங்க. கிராக் இல்லாமல் மாவு உருட்டிக்கோங்க. நான் செய்கிற மாதிரி செய்யுங்க. ரவுண்டாக தட்டையாக சேர்த்துக்கோங்க. நம்ம வந்து நிறைய துவட்டு மாவு வந்து சேர்க்கக்கூடாது, இல்லாட்டி வர வரன்னு ஆயிரும், தண்ணி பசை இல்லாமல் போயிடும். அவ்வளோதான், ரெடி பண்ணியாச்சு. நான் செய்கிற மாதிரியே செய்யுங்க, ஈஸியாக செஞ்சிடலாம். 2 நாள் ஆனாலுமே சாஃப்டாக இருக்கும் சப்பாத்தி. நம்ம சப்பாத்தி போடும்போது கட்டையை வந்து நம்ம வந்து அழுத்தம் கொடுக்கக்கூடாது. கைக்கு வந்து ஜென்டலாக தேய்க்கணும். அப்போ தான் நம்ம வந்து அந்த சுத்து வந்து அது எல்லா இடத்துலையுமே கரெக்டாக நம்மளுக்கு வந்து ஈவனாக இருக்கும் மாவு. இல்லாட்டி ஒரு சைடு தடிமனாகவும் ஒரு சைடு லேசாகவும் இருக்கும். பாருங்கள் தேய்ச்சாச்சு. எல்லா மாவையும் நான் செஞ்சு வச்சுக்கிறேன். அப்படி ரொம்ப கடினமாகவும் தேய்க்கக்கூடாது, ரொம்ப லேசாகவும் இருக்கக்கூடாது மாவு அந்த தேய்க்கிறது பதம் வந்து. அவ்வளோதான். சட்டி வந்து நம்மளுக்கு வந்து நல்லா காஞ்சிருக்கணும். அப்போ தான் போடணும் சப்பாத்தி. அந்த மாவவே நல்லா சுற்றி வேக விட்டுக்கோங்க. ரொம்பவும் வேக விட்டுறாங்க. ஃபஸ்ட்டு இது மட்டும் லைட்டாக வந்து வேக விட்டால் மட்டும் போதும். நான் செய்கிற மாதிரியே செய்யுங்க. நம்ம வந்து அந்த காற்றை வந்து நம்ம வந்து வெளியே ஏற்றிடக்கூடாது, உள்ளே தான் வச்சுருக்கணும். அந்த அளவுக்கு தான் அந்த உள்ளே அந்த காற்று போய் ஆவியாகி நல்லா வேகும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து சப்பாத்தி வந்து 2 நாள் ஆனாலும் சாஃப்டாக இருக்கும். பாருங்கள், நான் செய்கிற மாதிரியே செஞ்சுருங்க. லைட்டாக உங்களுக்கு பாருங்கள் அந்த பபுள்ஸ் வரணும். அந்த வந்ததுமே உடனே திருப்பி போட்டுருங்க. சுற்றிலும் வேக விட்டுக்கோங்க அந்த ஓரம் ஃபுல்லாக. நல்லா பாருங்கள் எவ்வளோ நல்லா வெந்திருக்குன்னு பாருங்கள். உப்பி வருதா? இதுதான், இப்படி தான் செய்யணும். இப்படி செஞ்சால் தான் மறுநாள் ஆனாலுமே சாஃப்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நான் செய்கிற மாதிரியே செஞ்சுருங்க. ஃபஸ்ட் டைம் கஷ்டமாக இருக்கும், அப்புறம் நீங்கள் பழக பழக பழகிரும். பாருங்கள் எப்படி உப்பி வருதுன்னு. அவ்வளோதான், நம்ம சாஃப்டான சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. ஒரு கைக்குள்ளே அடக்கிடலாம் சப்பாத்தி. Thank you friends. Subscribe பண்ணுங்கள்.